ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன் என்று கர்த்தராகிய தேவன் மோசேவோடு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தருடைய அழைக்கப்பட்ட அழைப்பிலே இருக்கிற நீங்கள் ஒரு சில தடுமாற்றத்திலே நீங்கள் இருக்கலாம். நான் மற்றவர்களுக்கு எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுவது? இவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது, ஆனால் என்னால் சொல்ல முடியவில்லையே. நான் பெரிய ஊழியக்காரனா, நான் பெரிய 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 புத்தகங்களை தியாலஜியை நான் படித்தவனா என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவனை அழைக்கும் பொழுது அவனுடைய அவனுடைய எந்த பின்புலத்தையும் பார்க்காதபடிக்கு, அவனுக்குரிய தகுதிகளை அவர் பார்க்காதபடிக்கு கர்த்தர் அழைக்கிறார். எனவேதான் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், நீ பேச வேண்டியதை பேசு, நான் உன் உன் வாயோடு நான் உனக்கு இருந்து போதிப்பேன் என்று சொல்லி மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அநேக நேரத்திலே தேவனுடைய வேலையை நாம் செய்ய தொடங்கும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளை நாம் நினைத்து மனம் தளர்ந்து போகலாம், பிரச்சனைகளை நினைத்து நாம் மனம் தளர்ந்து போகலாம். வாக்கு வல்லவனாய் இருந்த எகிப்தியனுடைய சகல சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்த மோசே சொல்லுகிறார், நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவனாய் இருக்கிறேனே என்று சொல்லி. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் அவனை அழைத்தார். எனவேதான் கர்த்தர் அவன் மேல் கோபம் மூண்டவராக மாறி ஆரோனை அவர் அழைப்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காதிருங்கள். தேவன் உங்களை அழைக்கும் போது, தேவன் உங்களிடம் பேசும் பொழுது, மனுஷர்களுக்காக, உங்களுடைய பயத்தின் நிமித்தமாக, உங்கள் சூழ்நிலைகளை நிமித்தமாக அதை உதறி தள்ளாதிருங்கள். அழைப்பு என்பது ஒரு பெரிய காரியம். தேவனுடைய அழைப்பு என்பது ஒரு பெரிய நன்மை. தேவனுடைய சித்தத்தை செய்ய மண்ணாக இருக்கிற நம்மை தெரிந்து கொண்டதை ஒரு பெரிய பாக்கியம். மோசேவை அப்படித்தான் தெரிந்து கொண்டார். பார்வோனின் அரண்மனையிலே வளர்க்கப்பட்ட மோசேவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். இதோ நாணற்பெட்டியிலே ஆற்றுக்குள் கடத்தப்பட்ட மோசேவை கர்த்தர் பாதுகாத்தார். மரணத்திலிருந்து அவனுக்கு மரணம் வராதபடிக்கு, இதோ ஏ மரணம் வராதபடிக்கு எகிப்திய அரண்மனையிலே வளர்க்கும்படியாக இளவரசியினுடைய கையிலே அவர் கொடுத்தார். இன்றைக்கு தேவ ஜனமே, இதை எல்லாவற்றையும் ஏன் செய்தார்? மோசே மேலே ஒரு தீர்க்க தரிசன அழைப்பு, மோசே மேலே ஒரு அழைப்பை வைத்திருந்தார். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் மீது ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். வேதத்தை எடுத்திருக்கிற உங்கள் மீது ஒரு அழைப்பு உண்டு. வேதத்தை எடுத்திருக்கிற உங்கள் மீது ஒரு நோக்கம் உண்டு. அந்த அழைப்பை தட்டி கழிக்காதிருங்கள். உங்கள் உங்கள் குடும்ப சூழ்நிலையை சொல்லி, உங்களுடைய சரீர பலவீனத்தை சொல்லி, உங்களுடைய எதிர்கால பிரச்சனைகளை நினைத்து தேவனுடைய காரியத்தை தட்டி கழிக்காதேயுங்கள். அழைப்பு வரும்பொழுது நாம் தட்டி கழிக்கும் பொழுது அந்த இடத்திலே ஆரோன் வருகிறான். ஆரோனால் மோசேவுக்கு எவ்வளவு பிரச்சனைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள் என்று சொல்லி அவன் பொன் கன்றுக்குட்டியை செய்வித்து அதை வணங்குவதற்கு அது ஏற்பாடு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களை கர்த்தர் அழைக்கும் பொழுது அவர் உங்கள் வாயோடு இருந்து உங்களுக்கு போதிப்பார். எனவே நீங்கள் துணிந்து செல்லுங்கள், தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுங்கள், தேவனுடைய வேலையை செய்யுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். இந்த நாளிலே கூட ராஜா மோசேவுக்கு கொடுத்த அழைப்பை நீர் எங்களுக்கும் கொடுக்கிறீர். நான் உன் வாயோடு இருந்து உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி எங்களை அழைக்கிறீர் சுவாமி. அந்த அழைப்பை நாங்கள் தட்டி கழிக்காதபடிக்கு உம்முடைய ராஜ்யத்திலே நாங்கள் நிற்க எங்களுக்கு கிருபை கொடும் அப்பா. நாங்கள் ஆண்டவரே எங்கள் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் பார்த்து உதறி விடாதபடிக்கு உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வர அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய பெரிதான கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற அந்த அழைப்பை நாங்கள் புண்ணியமாய் கருத எங்களுக்கு கிருபை கொடும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.